ஒரு நிமிடம் கண்களை மூடிச் சிந்தியுங்கள். நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தில் நம்மைச் சுற்றி என்னதான் நடக்கிறது என்று நமக்குத் தெரியுமா? நம்முடைய உடல் ஓய்வெடுக்கையில் நம் ஆன்மா எங்கு பயணிக்கிறது? இருளின் திரைக்குப் பின்னால் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் நம்மை அணுக முயற்சிக்கின்றனவா? இந்த ஆழமான கேள்விகளுக்கு பதில் தரும், நம்மை ஆன்மீக ரீதியாக பாதுகாக்கும் ஒரு அதிசய சூரா இருக்கிறது. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் தவறாமல் ஓதிய ஸூரத்துல் காஃபிரூன். நாம் ஒவ்வொரு நாளும் உறங்கச் செல்லும்போது நம் உடல் ஓய்வெடுக்கிறது, புத்துணர்ச்சி பெறுகிறது. ஆனால் நம்முடைய ஆன்மாவோ ஒரு விதமான பயணத்தில் ஈடுபடுகிறது. இந்த நேரத்தில் நம்மைச் சுற்றியுள்ள கண்ணுக்குத் தெரியாத உலகத்தின் கதவுகள் சற்று திறக்கப்படலாம். நெகட்டிவ் எனர்ஜிகள், ஷைத்தானின் ஊசலாட்டங்கள், அசுத்தமான சக்திகள் இவையெல்லாம் நம்மை அணுக முயற்சிக்கும் ஒரு வாய்ப்பாக இரவு நேரம் அமைகிறது. இந்த ஆன்மீக பலவீனமான தருணங்களை நம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகத் தெளிவாக அறிந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் சில குறிப்பிட்ட சூறாக்களை ஓதும் வழக்கத்தை வைத்திருந்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த ஸூரத்துல் காஃபிரூன். இந்த சூரா நம் ஈமானை உறுதிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்மை ஷிர்கிலிருந்து, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதிலிருந்து முழுமையாக பாதுகாக்கிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு பாதுகாப்பு கவசம் போல, ஒரு வலிமையான ஆன்மீக கேடயம் போலச் செயல்படுகிறது. இரவின் அமைதியில் நம் மனம் பலவீனமாக இருக்கும்போது இந்தச் சூரா நம் இதயத்தில் ஈமானின் கோட்டையை எழுப்பி ஷைத்தானிய தீங்குகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இது ஒரு சாதாரண செயல் அல்ல, இது ஒரு சுன்னத்தான பாதுகாப்பு ஏற்பாடு. இந்தச் சூராவின் மகத்துவத்தை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இதன் பின்னணியில் உள்ள நபிமொழிகள் இதன் முக்கியத்துவத்தை மேலும் ஆழப்படுத்துகின்றன. இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் படுக்கும்போது ஸூரத்துல் காஃபிரூனை ஓதினால் அவர் அந்த இரவு ஷிர்கிலிருந்து பாதுகாக்கப்படுவார். இது வெறும் ஒரு ஹதீஸ் அல்ல நண்பர்களே, இது நம்முடைய இரவு நேர வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு மகத்தான உறுதிமொழி. ஷிர்க் என்பது இஸ்லாத்தில் மன்னிக்கப்படாத மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது ஈமானின் வேரையே அசைத்துவிடும் ஒரு செயல். அப்படியான ஒரு பெரும் பாவத்திலிருந்து ஒவ்வொரு இரவும் நாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்றால் இதைவிட ஒரு பெரிய பரிசு என்ன இருக்க முடியும்?